நம் கவலைகளை விண்ணக தந்தையிடம் தெரியப்படுத்துவோம். Praise the Lord. நமக்காக கவலைப்படுகின்ற ஒரு விண்ணக தந்தை இருக்கிறார் என்பதை அறிந்தால் மட்டும் போதாது, நம் கவலைகளை அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 6-7 இறை வார்த்தைகளில் புனித பவுல் இவ்வாறு கூறுகின்றார்: எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும் என்று. ஆம், பிரச்சனைகளை நமக்குள் வைத்து கொண்டால் கவலையும் பாரமும் நம் உள்ளத்தை அழுத்தும், மனம் பாரமாக இருக்கும். ஆகையால் அவற்றை வெளியில் யாரிடமாவது சொல்லி அந்த பாரத்தை நாம் இறக்க வேண்டும். நிச்சயம் அவற்றை நமக்கு உதவி செய்ய இயலாத மனிதர்களிடம் சொல்ல முடியாது. ஏனெனில் அநேக நேரங்களில் அது பிரச்சனையில்தான் போய் முடியும். நாம் துயரத்தை மிகைப்படுத்தி பிறரிடம் சொல்லி நம்மை வேதனைப்படுத்துவதுதான் அதன் விளைவாயிருக்கும். ஆனால் என் மகன் என்னிடம் வரமாட்டானா என்று நமக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம் பரம தகப்பனிடம் சொன்னால் நமக்கு கிடைப்பது தெய்வீக அமைதி. ஏற்ற நேரத்தில்தான் நம் கேள்விகளுக்கு அவர் பதிலை கொடுப்பார் என்றாலும் அதுவரைக்கும் அந்த கவலைகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பார். உள்ளத்தில் தேவ அமைதி கிடைக்கச் செய்வார். இது நிச்சயம். என் பிரச்சனை என்ன என்பது ஆண்டவருக்கு தெரியாதா? அவர்தான் என் தகப்பனாச்சே, ஏன் அவருக்கு நான் தெரியப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் உனக்கு என்ன வேண்டும் என பார்வையற்ற பர்த்திமேயுவை மார்க் 10:51 இயேசு ஏன் கேட்க வேண்டும்? அவனது பிரச்சனைதான் அவருக்கு தெரியுமே, பின் ஏன் அவர் அந்த கேள்வியை கேட்கிறார்? ஏனென்றால் அவனது விசுவாசம், நம்பிக்கை வார்த்தைகளாய் வெளியில் வர வேண்டும் என்பதற்காக தான். அவனுடைய விசுவாசம் ஆழப்பட வேண்டும் என்பதற்காக தான். மலையை பார்த்து கடலிலே விழு என்று நினைத்தால் அது நடக்காது. மாறாக கடலிலே விழு என்று சொன்னால்தான் நடக்கும். ஆம், மார்க் 11:22 இயேசு இவ்வாறு சொல்வதை நாம் கேட்கின்றோம். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், எவராவது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலிலே விழு என தம் உள்ளத்தில் ஐயம் எதுவும் இன்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுவதாக நாம் இங்கு பார்க்கின்றோம். இந்த ஒரு வாக்கியத்தில் 3 முறை ஆண்டவர் பேசுவதை குறித்து சொல்லுகின்றார். ஏனென்றால் நமது விசுவாசம் பலப்பட வேண்டும் என்பதற்காக தான் அவர் அதை வலியுறுத்தி சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். மனதளவிலும் நாம் தெரியப்படுத்தலாம். ஆனால் வாயை திறந்து தெரியப்படுத்தும் பொழுது நமது மனபாரமும் இறங்கிவிடும். தேவனின் விருப்பத்தை செய்வதினால் நாம் கேட்கும் காரியமும் பதிலளிக்கப்படும். ஆண்டவரே, என் பிள்ளைகளை, என் கணவரை குறித்த காரியம் எனக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது அப்பா. உம்மை தவிர வேறு யாரிடம் நான் சொல்லுவேன்? நீரே அந்த பிரச்சனைகளுக்கு வழியை காட்டும் என்று அவரிடம் சரணாகதி ஆகிவிட்டால் அதற்கு அவர் நிச்சயம் பதிலளிப்பார். ஏனென்றால் தன்னை நம்பியவர்களை ஒரு காலும் அவர் கைவிடுவதில்லை. நமது பிரச்சனை நம்பிக்கையோடு நாம் கேட்காததுதான். ஆகவே எல்லாவற்றையும் குறித்து ஜெபத்தில் விண்ணக தந்தையாகிய நம் ஆண்டவரிடம் தெரியப்படுத்துவோம். அதோடு புனித பவுல் சொல்லுவது போல நம் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் தீர்வை கொடுத்ததை குறித்து நன்றி சொல்லும் பொழுது ஆண்டவர் அற்புதம் செய்வார், கவலையை மாற்றுவார். இதை உணராத பலர் தங்களுக்குள்ளேயே அழுது கொண்டிருக்கிறார்கள். தங்கள் கவலைகளை தங்கள் உள்ளத்திலே வைத்து கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள். எனக்கு யார் இருக்கிறார்கள்? என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆகிவிட்டது? இனி சாகும் வரை எனக்கு இந்த வாழ்க்கை தானா? ஆண்டவரே, நான் என்ன பாவம் செய்தேன் என தங்களுக்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் என்ன பயன்? ஆகவே நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். புலம்பிக் கொண்டிருக்கும் நிலையை விட்டுவிட்டு வெளியே வந்து ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஏனென்றால் ஆண்டவர் ஏசாயா 53:3 சொல்லியுள்ளபடி வேதனை அனுபவித்தவர். வேதனை அனுபவித்த அவருக்கு நம் வேதனை புரியும். ஆகவே அவரிடம் நம் கவலைகளை சொல்லும் பொழுது நம் கவலைகளை மாற்றி நம்மை சந்தோஷப்படுத்த வல்லவராக இருக்கின்றார். ஆமேன்.